அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம் பிரதர்.
இன்னைக்கு வந்து உங்களோட பண்ணையில இருக்கிற நம்ம கருங்கோழியை பத்தி பார்க்கலாம்.
ம்
கருங்கோழியோட வளர்ப்பு பத்தியும் கருங்கோழியை வந்து நீங்க எப்படி விற்பனைக்கு கொடுக்குறீங்கன்றதை பத்தியும் நம்ம நேயர்களோட கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க.
ம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கோழியை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கருங்கோழி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு பொட்டைக்கோழி வச்சு நம்ம வச்சு இதுலேருந்து முட்டை எடுத்து சிக்ஸாக எடுத்து நம்ம ஓவரால் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். முட்டைக்காகவும் வாங்குறாங்க, கறிக்காகவும் வாங்குறாங்க. மெயினாக இதில் வந்து மருத்துவ குணம் கொஞ்சம் அதிகம், ஃபேட்டு கம்மிங்கிறதுனால அதிகம் போகுது. வாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் சிக்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம் இருக்குது, எல்லாமே சேர்த்தனா ஒரு பத்தாயிரம் சிக்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். தாய் கோழியில அடை வச்சு நம்ம முட்டை எடுக்கும் போது இந்த அளவுக்கு நம்ம சிக்ஸை உற்பத்தி பண்ண முடியாது. அது எந்த கோழினாலும் அதே தான். சிறுவிடை கோழினாலும் சரி, பெருவிடை கோழினாலும் சரி, மற்ற எந்த ரக கோழியாக இருந்தாலும் நீங்கள் தாய் கோழியிலே அடையில உட்கார விட்டு பண்ணும்போது நீங்கள் உற்பத்தி லெவலை வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கொண்டு வர முடியாது.
சரிண்ணா, இது கருங்கோழி வந்து அடை படுக்குமா?
கருங்கோழி அடையில உட்காந்து குஞ்சு பொரிக்கும்.
அது ஏன் அதுலேருந்து ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
நமக்கு வந்து இதை நம்ம கமர்ஷியலாக பண்ணுறோம். நமக்கு தேவை சிக்ஸு, சிக்ஸோடைய குவான்டிட்டி அதிகமாக வேணும். நமக்கு எந்த அளவுக்கு இந்த இந்த கோழியிலிருந்து ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் இதுலேருந்து அடையில உட்கார விட்டுட்டீங்கன்னா இருபத்தோரு நாள் ஒரு கோழி அதிலேயே உட்காந்துக்கும். மறுபடியும் வந்து அந்த குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அதை வந்து பராமரித்து க அதை வந்து பிரித்து கோழியும் சேவலும் அந்த அந்த தாய் கோழியும் அது அது பொரிச்ச அந்த குஞ்சையும் காப்பா கூட்டிகிட்டு சுற்றும். அதை பிரித்து விடணும். அது பிரித்து விடுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் எடுத்துக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் நம்ம ஒரு கோழி வந்து முட்டை இடுது அப்படின்னா அதுலேருந்து நம்ம அடுத்த பேட்ச் முட்டை இடுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மூணு மாதம் மேலே ஆயிரும், மூணுலேருந்து நாலு மாதம். அப்போ நமக்கு வந்து அது அதிக லெவலில் உற்பத்தி பண்ண முடியாது. வருஷ கணக்கில் பார்க்கும்போது பார்த்தோம்னா எட்நூறு ஒரு எண்பது முட்டை கூட வராதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கோழிலேருந்து. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா தாய் கோழியில வந்து நம்ம அடையில உட்காரவே விட மாட்டோம். நம்ம ஒன் டேல இருந்தே வந்து நான் தாய் கோழியில உட்கார விட்டு பழக்கவே மாட்டேன் நான். ஆனால் வந்து அதில் உட்காரும், உட்கார விட்டீங்கன்னா பழகிக்கும். நான் நான் வந்து இப்போ முத முதல்ல இப்போ என்கிட்ட நான் கோழி வளர்த்துறேன். ஒரு நாள் கோழியிலேருந்து ஒரு இப்போ முட்டையிற ஸ்டேஜ் வரைக்கும் வருது, முட்டை இட்டுருச்சு அப்படின்னா நான் முட்டையை அந்த முட்டையை வந்து நான் அன்னையிலேருந்து எடுத்து எடுத்து டெய்லியும் முட்டையை டெய்லி, அதுவும் டெய்லியும் முட்டையை ஒரு நாளைக்கு நான் மூணு நாள் டைம் கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ணிடுவேன். அது அந்த ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட கோழியில் உட்கார கோழியை உட்கார விட மாட்டேன் அந்த முட்டையில. அப்பப்போ ஒரு மூ ரெண்டு மணி நேரத்துக்கு மூணு நேரத்துக்கு ஒரு டைம் நான் போயிட்டு கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த முட்டையிற டைம் பீக்கில் இப்போ காலைல பத்து மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே மோஸ்ட்லி எல்லாம் முட்டை ஒரு எண்பது பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்குள்ளேயே ஒரு மூணு நாலு டைம் நம்ம எடுத்து முட்டையை வெளியே எடுத்துருவோம். முட்டையை வெளியே எடுக்கும் போது என்னன்னா அந்த எண்ணம் வராது, அடையில உட்காரணும், அடுத்தது நம்ம குஞ்சு பொரிக்கணும் ஒரு எண்ணம் வராமல் மறுபடியும் என்ன ஆகுதுன்னா கோழி சேவலோட எண்ணம் சேரும். எண்ணம் சேர்ந்துச்சுன்னா மறுபடியும் முட்டைக்கு தான் முட்டைக்கு தான் இடு முட்டை இட்டுட்டே தான் இருக்கும் ஒழிய நமக்கு அந்த குஞ்சு குஞ்சு பொரிக்கணும் ஒரு எண்ணம் வராமல் போகும். அப்போ நமக்கு முட்டையோடைய கவுண்டிங் அதிகமாக அதிகமாக என்னுடைய உற்பத்தி திறன் அதிகமாகும், என்னுடைய ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா ப்ரொடக்ஷன் அதிகமாகும் போது எனக்கு லாபமும் அதிகமாக வரும். அதனால நான் வந்து கோழியோட நான் அதில் கோழியில அடையில வைக்க விடுறது கிடையாது. கோழியில நம்ம அடையில வச்சு பழகிட்டாலும் டேமேஜ் நிறையா வர ஆரம்பிக்கும். சேவல் வந்து இனம் செய்யறதுக்கு வரும். அப்போ வந்து கோழி மேலே ஏறி உட்காரும், அப்போ முட்டை கீழே உடஞ்சிரும். அந்த மாதிரி டேமேஜ் நிறையா பிரச்சனை வரும். நீங்கள் கோழியை வந்து கோழியிலேருந்து முட்டையை நீங்கள் உடனே உடனே எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் லெவலில் உங்களுக்கு அதிகமாக வரும். எந்த எந்த கோழியாக இருந்தாலும் சரி, இதுதான் காமன், இதுதான்.
சரிண்ணா, இப்போ முட்டைகள் வந்து அஹ், பார்த்தீங்கன்னா அஹ், கருங்கோழி முட்டைகள்ல வந்து சத்து அதிகம்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஆனால் கருங்கோழி முட்டைகளும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை மாதிரி வந்து அதோட நிறமும் ப்ரௌன் கலர்ல தான் இருக்கும்.
ம்
நம்ம வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதை வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அஹ், விஷயங்கள் இருக்கா, இல்லை பண்ண முடியாதுங்களா?
இல்லை இல்லை வித்தியாசங்கிறது பண்ண முடியாது. வரும் எல்லாமே முட்டைங்கிறது காமன் தான். அது எந்த கோழி முட்டையாக இருந்தாலும் ப்ரௌன் கலர் முட்டை தான், அந்த ப்ரௌன் கலர் தான் ஆயிடும். நம்ம இது கருங்கோழி முட்டை தாங்கிறது நம்ம குஞ்சு பொரிச்சா மட்டும் தான் சொல்ல முடியும். நம்மளது மோஸ்ட்லி வந்து ஒரு இருபது முப்பது பர்சன்ட் மட்டும் தான் தமிழ்நாட்டுக்குள்ள சேல் ஆகும். நான் சவுத்து சைடு இது அதிகம் லைக் பண்ணுறது இல்லை. நான் நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கோழி அதிகம் ஓடும். ரெண்டாவது எக்ஸ்போர்ட் அதிகம் பண்ணுறாங்க. அதனால நம்ம கிட்ட இருந்து வாங்குறவங்க எல்லாமே நார்த்து தான் அதிகம். நம்ம இங்கேருந்து அங்கே அமுச்சிடுவோம், அங்கே வளர்த்துருவாங்க, வளர்த்து அந்த லோக்கலில் சேல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வெளியூருக்கு அமுச்சிடுவாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க.
அப்போ நார்த் இந்தியாவில் வந்து இந்த கறியை வந்து அதிகமாக
இது இதோடைய பூர்வீகமே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் தான். அதனால அந்த சைடு இருந்து வந்த கோழிங்கிறதுனால அந்த சைடு அதிகம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கருங்கோழி பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா இது வந்து நம்ம ஒன் டே செக்கு ஒன் மந்த் செக்கு, இப்போ நம்ம கிட்ட டூ மந்த்ஸுக்கு ஸ்டாக் இருக்கு. எப்பவுமே வந்து ஒரு நாள் ஒரு மாச கோழி கண்டிப்பாக ஸ்டாக் இருக்கும். ஒன் டே செக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி ஸ்டாக் ஹேச்சிங் இருக்கு. ஒன் மந்த் செக்கு வந்து நீங்கள் டெய்லி எப்போனாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஐநூறு சிக்கு வேணும், நூறு சிக்கு, ஆயிரம் சிக்கு வேணும்னாலும் இன்னைக்கே நான் அனுப்பிச்சிடுவேன். அந்த மாதிரி வந்து ஸ்டாக் இருக்கும் எப்பவுமே ஒன் மந்த் சிக்கு. இது நீங்கள் புக் பண்ணுறது அதான் ஒன் வீக் முன்னாடியே புக் பண்ணுற முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க.
ஹேட்ச் டேட் வரைக்கும் வந்து ஸ்டாக் இருக்குமான்னு சொல்ல முடியாது. மோஸ்ட்லி வந்து ஒன் டே சிக்கனா புக் ஆயிரும். அப்படி புக் ஆகாதது நம்ம இருந்தால் மட்டும்தான் ஒன் டே சிக்கன் நம்ம அன்னைக்கு ஸ்டாக் இருக்குன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் முன்னாடியே இப்போ எனக்கு இப்போ வெள்ளிக்கிழமை மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் திங்கள் செவ்வாயிலேயே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கரெக்டாக வெள்ளிக்கிழமை அனுப்பிச்சு விட்ருவேன். அந்த மாதிரி தான் புக்கிங் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா சிக்குமே அதுதான். ஒன் டே சிக்கை பொறுத்த வரைக்கும் ஒன் டே சிக்கனா மினிமம் நூறு சிக்கு ஃபர்ஸ்ட் டே வேக்சின் போட்டுருவேன். ஒரு மாதம் கோழினா இருபது சிக்கில் அனுப்பிச்சு விடலாம். இருபது சிக்கன் அனுப்பும்போது அதுக்கு நான் மூணு வேக்சின் போட்டுருவேன். எஃப் ஒன் ஐபடி லொசட்டா போட்டுருவேன். அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டே வேக்சின் நாலு வேக்சின் போட்டுருவேன். ஃபர்ஸ்ட் டே ஜெண்டா ஐபேட்டு போட்டுருவேன். மொத்தம் நாலு வேக்சின் போட்டுருவேன். இதே இதுல வந்து நம்ம தாய் கோழி நம்ம பண்றது கிடையாது. ஸோ கருங்கோழியில கருங்கோழி தாய் கோழி ஏதாவது வேணும்னா நம்ம கொடுத்த ஒன் நம்ம கிட்ட இருந்து வாங்கினவங்க கிட்ட ஏதாவது இருந்தால் நான் திருப்பி வாங்கி கொடுப்பேன். மற்றபடி கருங்கோழியில நம்ம கொடுக்கறது ஒரு நாள் ஒரு மாசம், எப்பயாவது ரெண்டு மாச கோழி நம்மகிட்ட ஸ்டாக் இருந்தால் கொடுக்கலாம். டெலிவரின்னு பார்த்தோம்னா நம்ம மோஸ்ட்லி ட்ரெயினில் தான் அனுப்பிச்சு விட்றோம். ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்தியா ஃபுல்லாக எந்தெந்த ஸ்டேஷன்லாம் பார்சல் ஆஃபீஸ் இருக்கோ அந்த ஸ்டேஷன்லாம் அனுப்பிச்சிடலாம். அனுப்பிட்டு நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நான் அதோட டீட்டெயில் அனுப்பிச்சிடுவேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருவேன். இப்போ நீங்கள் எடுக்க போறீங்கன்னா உங்கள் பேரை எனக்கு முன்னாடியே சொல்லிடணும், நான் உங்கள் பேரில் புக் பண்ணிடுவேன். நீங்கள் எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டோ ஏதாவது ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்க அந்த வாட்ஸ்அப்பில் அந்த பில் அனுப்பிச்சிருப்பேன். அந்த பில்லை காமிச்சிங்கன்னா அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ட்ரெயின்லலாம் ஏறி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பார்சல் ஆஃபீஸ்லேயே அன்லோடிங் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. டெலிவரி பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி டெலிவரி ஃப்ரீயாக தான் இருக்கும். ஒன் டே சிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் கோழி எடுக்கிற ஐம்பது சிக்குக்கு மேலே எடுத்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக வரும். அதுக்கு கீழே எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் வரும். ஒரு மாத கோழி பெரிய கோழிலாம் போகும்போது எடுக்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி டெலிவரி சார்ஜ் வரும், கண்டிப்பாக வரும். முந்நூறு கோழிக்கு மேலே எடுத்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக அனுப்பிச்சு விட்ருவோம் நான்.
உங்களோட கோழி வளர்ப்பை பற்றியும் விற்பனை பற்றியும் நம்மக்கிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.